எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிம்பிளாக மசாலா நம்ம வீட்டிலேயே அரைச்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இந்த mutton gravy செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த mutton gravy செய்கிறதுக்குங்க முத வந்து நம்ம எல்லா ஸ்பைசஸையும் வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதுக்காக நான் இங்கே எல்லா ஸ்பைசஸும் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த ஸ்பைசஸோட அளவு வந்து அரை கிலோ மட்டனுக்கு சரியானதாக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பட்டை துண்டு வந்து ஒரு இன்ச்சுக்கு, அதே போல் மிளகு வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அன்னாச்சி பூ வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க. அதே போல் கிராம்பு வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு, ஏலக்காய் வந்து ரெண்டு பச்சை ஏலக்காய் எடுத்திருக்கேங்க. இது கூடவே நமக்கு கல்பாசி வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அதே போல் ஜாபத்திரி ஒன்று, ஒரே ஒரு பிரியாணி இலை, நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நாலு இல்லாட்டி அஞ்சு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த எல்லா மசாலா பொருட்களையும் ஒரு வடச்சட்டியில் போட்டுங்க ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் வந்து வறுக்கும் பொழுது வரமிளகாயை காம்போடையே வறுத்துக்குங்க. வறுத்து முடித்து ஆறுனதுக்கப்புறமா பொடிச்சுக்கிறதுக்கு முன்னாடி மட்டும் நீங்கள் அந்த காம்பை நீக்கிக்கிங்க. அந்த மிளகாய் நெடி வந்து நமக்கு அடிக்காமல் இருக்கிறதுக்காக இது மாதிரி நம்ம வறுத்துக்கிறோம். பாருங்கள், நல்லா எல்லாமே வறுபட்டு வாசனை வந்து கம கமன்னு வருதுங்க. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. இப்போ அதே கடாயிலங்க நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் முக்கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். இந்த சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமாங்க இதில் வந்து நம்ம தக்காளி வந்து சேர்த்துக்க போகிறோம். சின்ன வெங்காயம் கண்டிப்பாக உங்களுக்கு பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து தக்காளி சேர்த்துக்கணும். இப்போ பாதி அளவுக்கு வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ரெண்டு மீடியம் சைஸு தக்காளி வந்து நான் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இந்த வெங்காயத்தையோடு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பில் வந்து ஒரு ரெண்டு கொத்து வந்து சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் போட்டு நமக்கு தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வர்ற மாதிரி வதக்கி எடுத்துக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய இந்த mutton gravy க்கு நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய ஸ்பைசஸும் நம்ம இப்போ வதக்கி எடுத்துக்கக்கூடிய இந்த வெங்காய தக்காளி பேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அவசியங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த gravy செய்யும் பொழுது முக்கால் கப் அளவுக்கு நீங்கள் சின்ன வெங்காயத்தையே யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த mutton gravy யோட டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா தூக்கி கொடுக்குங்க. இப்போ நமக்கு தக்காளி வந்து நல்லா வதங்கி ஆற வச்சு எடுத்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டால் எல்லா மசாலாவையும் மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதே மிக்சியிலங்க இந்த தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வலுவலுன்னு மையாட்ட அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இது மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு gravy செய்கிறதுக்கு பேஸ் ரெடி.
அடுப்புலங்க ஒரு குக்கர் வச்சு நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. ஒரு கருப்பு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அது கூடவே ரெண்டு சின்ன துண்டு பட்டை சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நறுக்குன பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நமக்கு இந்த பெரிய வெங்காயம் வந்து நல்லா வதங்கி ஓரளவுக்கு நிறம் மாதிரி வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், வெங்காயம் இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறமாங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதனுடைய பச்சை வாசனை வந்து போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணும். இந்த வதக்கிற ப்ராசஸ் எல்லாமே நம்ம வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தாங்க செய்கிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பில் வந்து ஒரு கொத்து இந்த ஸ்டேஜில் சேர்த்து இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். இது மாதிரி ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து நல்லா கழுவி அலசி எடுத்து வச்சுருக்கக்கூடிய அரை கிலோ வந்து mutton வந்து சேர்த்துக்க போகிறோம். நல்லா எலும்பு கறியாக பார்த்து வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு அதை வந்து இந்த வெங்காயத்தோடு போட்டுட்டுங்க. முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து நமக்கு சிம்லேயே நல்லா ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் போல் வதங்கி வரணும். இது மாதிரி நம்ம சிம்மில் வச்சுங்க இது வந்து வதக்கி எடுக்கும் பொழுது அந்த mutton வந்து நல்லா வெந்து வரும் பொழுது நமக்கு டேஸ்ட் வந்து உங்களுக்கு இன்னும் அதிகமாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நான் வதக்கியிருக்கேங்க. இப்போ வந்து இன்னும் நாலு நிமிஷம் போல் வதக்கினோம்னா இது மாதிரி மட்டன்லேருந்து நமக்கு வந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ இந்த ஸ்டேஜில்ங்க இந்த mutton வேகிறதுக்காக வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து ரெண்டு கப்பளவு தண்ணி வந்து இதில் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து மட்டனை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமாங்க நம்ம வந்து மூடி போட்டு மட்டனை வந்து கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஏழு விசில் வரைக்கும் வந்து வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு mutton சூப்பராக வந்து வெந்து வந்திருக்கு. நீங்கள் வந்து மட்டனில் மற்ற பொருட்கள் எல்லாம் சேர்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முறை mutton நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கிங்க. mutton வந்து நல்லா வெந்து வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த மசாலா பேஸ்ட்டை வந்து இந்த மட்டனோடு சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நான் வந்து திரும்பவும் வந்து இதில் காரத்துக்காக வந்து வரமிளகாத்தூள் வந்து சேர்க்குறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதுமான அளவு. ஏன்னா நம்ம மசாலாவில் மிளகு சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வரமிளகாயும் சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ இது மாதிரி மிளகாய்த்தூள் போட்டதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டுங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அந்த உப்பையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவுமே தண்ணி விட்டு நம்ம நல்லா இதை வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் போல் கொதிக்க விட போகிறோம். இந்த ஸ்டேஜ்லங்க ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இதை வந்து ஹை ஃப்ளேம்லேயோ இல்லாட்டி மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சு நல்லா கொதிக்க விட போகிறோம். நமக்கு குழம்பு வந்து தண்ணியாக வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா நீங்கள் வந்து அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வச்சு நிறுத்தி எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் gravy யாக வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா ஒரு எட்டு நிமிஷம் போல் கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா கொதிச்சு நமக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணுங்க. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். நமக்கு வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜிலங்க நம்ம கடைசியாக இதில் வந்து மிளகுத்தூளும் கொத்தமல்லி தழையும் வந்து சேர்த்து இறக்கிட போகிறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இந்த ஸ்டேஜில் மிளகுத்தூளை வந்து நீங்கள் தூக்கலாக கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டுங்க. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து நல்லா வந்து அதை மூடி போட்டு மூடினதுக்கப்புறமா நீங்கள் சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு mutton gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்தோடையும் வந்து சூப்பரான காம்பினேஷனுங்க. உங்களுக்கு இந்த mutton gravy வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்பைசஸை மட்டும் தனியாக ஃப்ரை பண்ணி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு தேவையான பொழுது வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு அது கூட இந்த ஸ்பைசஸை போட்டு அரைச்சி இந்த மட்டன் கிரேவியை நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த mutton gravy ரெசிபியை நீங்களும் வீட்டில் இதே அளவுகளோட ஒரு முறை செஞ்சு பாருங்கள், சுவைத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுவை பிடிக்குங்க. The must try recipe லிஸ்ட்டில் இந்த mutton gravy ரெசிபியும் ஒரு சூப்பரான ரெசிபிங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு இந்த mutton gravy recipe பிடித்திருந்தால் Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கங்க.